மிதுன ராசி மாசி மாத பலன்கள் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. மிருகசீரிட நட்சத்திரத்தின் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசி அன்பர்கள். இந்த மாசி மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒன்றாம் தேதி சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அந்த வகையில் சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். கும்பம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடு. அந்த வீட்டில் சனி ஏற்கனவே இருக்கிறார். அடுத்து புதனும் கும்பராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். மாசி மாதத்தில் சூரியன் புதன் சனி என கூட்டணி கும்பத்தில் இருக்கிறது. அதுபோல ராசிக்கு எட்டாம் வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி அமைத்துள்ளார். மற்றபடி கேது நாலாம் வீட்டிலும், ராகு பத்தாம் வீட்டிலும், குரு பதினொன்றாம் வீட்டிலும் இருக்கிறார்கள். உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் வக்கர காலங்கள் தவிர மற்ற மாத மற்ற காலங்களில் குரு உங்களுக்கு அதிக நன்மைகளை தருவார். குரு இப்பொழுது வக்ரம் இல்லாமல் நல்ல நிலையில் இருப்பதால், அதுவும் லாபஸ்தானத்தில் இருப்பதால் அதிக அளவு நன்மைகளை தரப்போகிறார். ராசிக்கு பத்தாம் வீட்டில் உள்ள ராகு தொழிலில் வித்தியாசமான முறையில் உங்களை ஈடுபட வைத்து லாபம் கொடுப்பார். லாட்டரி, சூதாட்டம் போன்ற மாறுபட்ட முறையில் உங்கள் தொழில் இருக்கும். ராசிக்கு நாலாம் வீட்டில் கேது இருப்பது உங்களுக்கு உங்களுடைய தாயாருடன் கருத்து வேறுபாடுகளை தரும் அல்லது தாயாரின் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சில தொல்லைகள் இதனால் ஏற்படும். ராசிக்கு எட்டாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும். ஆகவே பயணங்கள் செய்யும் பொழுது தக்க பாதுகாப்புடன் செல்லுங்கள். ராசிக்கு ஒன்பதில் சனி புதன் சூரியன் கூட்டணி தந்தையின் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகளை தரும். ராசிக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பது சிறப்பான பலன்களை தருவதில்லை. கடன் பிரச்சனைகள் காரணமாக சொத்துக்களை விற்பனை செய்யும் சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அதே நேரம் ராசிக்கு ஆறு கூடிய செவ்வாயும் எட்டில் இருப்பதால் விபரீத ராஜயோகமும் உங்களுக்கு ஏற்பட போகிறது. கொடுத்த கடன்கள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு திரும்ப கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுதல் கிடைக்கும். ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருக்கும் காலம் ராசிக்கு எட்டாம் வீட்டில் அவர் மறைவு பெற்று புதன் மறைவு பெற்று இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் என்பது சோதிட பழமொழி. அந்த வகையில் உங்கள் ராசி மற்றும் நாலாம் வீட்டுக்கும் உரிய புதன் மறைந்துள்ளதால் இந்த ராசியில் உள்ள மாணவர்கள் படிப்பில் அதிக திறமையை பெறுவார்கள். பணவரவு நன்றாகவே இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், தாயார் வகையில் எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். அதே சமயம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்திற்கும் உரியவர் என்பதால் விவசாயம், மின்சாரம், எந்திரங்கள் மூலம் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். ராசிக்கு எட்டாம் வீட்டுக்குரிய சனி ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் உங்களுடைய தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. தந்தை மகன் உறவில் சுமூகமான சூழ்நிலை இருக்காது. போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி இப்பொழுது காத்திருக்கிறது. குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய வீடுகளை பார்ப்பதால் காதலில் ஈடுபடுகின்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்யாணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு உயரப்போகிறது. உங்கள் உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்தில் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. லட்சுமியின் கணவரை வழிபடுவதன் மூலம் தொல்லைகளிலிருந்து விடுபட்டு நீங்கள் நன்மை அடையலாம்.